வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் Thalapathy Kumaran. இந்த பதிவை நம்ம என்ன தெளிவாக பார்க்க போறோம் அப்படின்னா, நமது தளபதி விஜய் அவர்களின் மீதும் TVK கட்சியினர்கள் மீதும் நிறைய தாக்குதல் வந்து ஏற்படுத்திட்டு இருக்காங்க சமூக வலைதளத்துல. அதுல வந்து குறிப்பிடத்தக்க வகையில வந்து செயல்படுறது வந்து என்டிகே கட்சியினரும் அண்ணன் சீமான் அவர்களும். இதை பத்தி தெளிவா வந்து தமிழ் தேசியவாதி பாரிசாலன் அவர்கள் இன்றைக்கு அவர் போஸ்ட் செஞ்சிருக்கக்கூடிய அந்த வீடியோவில் வந்து தெளிவாக அவர் வந்து பேசியிருக்காரு. நிறைய விஷயங்கள் பத்தி பேசியிருந்தாலுமே இதை குறிப்பிட்டு வந்து பேசியிருக்காரு. சீமான் அவர்கள் வந்து அரசியல் நாகரிகம் அப்படின்னு சொல்லி இட்லி கடை படத்துக்கு வந்து அவருடைய விமர்சனத்தை வந்து வச்சிருந்தாரு. இது வந்து எப்படி வந்து எல்லாரும் பாக்குறாங்க அப்படிங்கறத வந்து அவர் தெளிவா வந்து சொல்லியிருந்தாரு. இது என்னதான் நம்ம வந்து இதே அரசியல் நாகரிகத்தை வந்து வேற யாராவது செஞ்சா இந்த மாதிரிதான் பாக்குறாங்களா என்டிகே கட்சியினர், அப்புறம் அண்ணன் சீமானும் அந்த மாதிரி தான் பாக்குறாரா அப்படின்றது வந்து கேள்வி வந்து அவர் வச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம ஏன் தளபதி விஜய் அவர்களின் மீது இவ்வளவு காட்டமா வந்து அவங்க விமர்சனம் செஞ்சுட்டு ஆளுங்கட்சி ப்ரொடியூஸ் செஞ்ச ஒரு படத்துக்கு வந்து இவங்க வந்து நல்ல ஒரு விளம்பரத்தை கொடுத்து அதோடைய பிஸ்னஸ் மோட்டிவ்க்காக வந்து செயல்படுறாங்க. இதுவே சந்தேகத்துக்குரியதுதான். இதை கண்டிப்பா வந்து கேள்வி எழுப்பி தான் ஆகணும். தமிழ் தேசியம்ங்கிறது வந்து ஒருத்தரை சார்ந்து இல்லை, அது ஒரு சித்தாந்தம். அதுல வந்து யார் தப்புன்னு செஞ்சாலும் தப்பு தப்பு தான் தான் பேசணும். ஆனா அதை விட்டுட்டு என்டிகே கட்சியினர் இதுக்கு சப்போர்ட் செஞ்சதை வந்து தெளிவா வந்து அவர் சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இதே வீடியோல அவர் வந்து மாரிதாஸ் அவர்கள் பத்தியும் பேசியிருந்தாரு. மாரிதாஸ் அவர்களும் வந்து தொடக்கத்துல வந்து நம்ம TVK கட்சி தளபதி விஜய் அவர்கள் மீது குற்றச்சாட்டுகள் வந்து வச்சுட்டு இருந்தாரு. ஆனா ஒரு கட்டத்திற்கு அப்புறம் வந்து அவரை வந்து போலீசார் வந்து சமன் செஞ்சிருந்தாங்க. அது கைதுன்னு கூட நியூஸ்ல வந்து போட்டிருந்தாங்க. ஆனா அதை வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க அவரை அன்னைக்கு ஈவினிங்கு. அதுக்கப்புறம் அவர் வந்து தெளிவா வந்து ஆளுங்கட்சி செய்த தவறை வந்து யாருமே பேசுறது இல்லைன்ட்டு அவர் வந்து அதை கையில எடுத்து அவர் வந்து பேசிட்டு இருக்காரு. ஏன்னா நேர்மை இருக்கிற இடத்துல வந்து நம்ம இந்த மாதிரி தான் பேசணும், இருதரப்பு நியாயத்தையும் கேட்டு தான் வந்து நம்ம வந்து பேசணும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. என்னதான் நம்ம தரப்பின் மீது வந்து விஜய் தரப்பின் மீது வந்து குற்றஞ்சாட்டு வந்து இருந்தாலுமே அவங்களுக்காக பேசுறதுக்கு யாருமே இல்லை. அதனால வந்து அவர் நான் பேசுறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து தெளிவாக அவரோட வீடியோல எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் ஆளுங்கட்சி செய்த தவறை வந்து சுட்டி காட்ட யாருக்குமே வந்து இங்கே முதுகெலும்பு இல்லை. அதனால நான் அதை வந்து கண்டிப்பாக செய்வேன், எப்பவுமே செஞ்சுட்டு தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி தெளிவாக வந்து இந்த கரூர் இன்சிடென்ட்டை பற்றி அவர் வந்து அவருடைய வீடியோவில் வந்து சொல்லியிருக்கிறது வந்து நம்மளால பார்க்க முடியுது. இதை வச்சு நம்ம வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் எப்படியெல்லாம் வந்து ஆளுங்கட்சி வந்து நிறைய பேர்த்த வந்து இந்த கரூர் இன்சிடென்ட்டோட உண்மையை பற்றி வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்கள வந்து ஒடுக்குது அப்படின்னு. ஏன்னா நிறைய பேர்த்த வந்து அதிமுகவினர், பாஜகவினர், அப்புறம் TVK கட்சியினரை வந்து நிறைய வகையில வந்து கைது செய்யறதுக்காக அவங்க துடிச்சிட்டு இருக்காங்கன்றது தெளிவாக தெரியுது. இது மட்டும் இல்லாம நம்ம ஜனநாயகன் படம் வந்து நம்ம தளபதியோட கடைசி படம் அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது அடுத்த வருஷம் வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது, பராசக்தியோட போட்டி போடுது அப்படிங்கிற மாதிரி நிறைய செய்திகள் வந்து வந்துட்டு இருந்த தருணத்துல இப்போ இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் வந்து இதுல நிறைய சிக்கல், ஜனநாயகம் படம் வந்து வெளியே வர்றதுல நிறைய சிக்கல்கள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்தணன் அவர் வந்து சொல்லியிருக்காரு. இவர் வந்து ஒரு சினிமா ஜேர்னலிஸ்ட். இவரோட வீடியோஸ் நிறையா பார்த்துருக்கோம் நம்ம. இவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம இந்த படம் வந்து நம்ம தளபதி விஜய் கமிட் ஆகும்போது இந்த சிக்கல்கள்லாம் இருக்குன்னு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கிட்ட வந்து சொல்லிட்டு தான் கமிட் ஆனாரு. அவங்க அதெல்லாம் ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் இப்போ வந்து அவங்களுக்கு அந்த நெருக்கடி இருக்கிறதுனால நான் யாருமே வந்து முன் வர்றதில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வேறொரு டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து உள்ள வராரு. அவர் வந்து ஒரு ஆளுங்கட்சி பினாமி இல்லைன்னா வந்து ரெட் ஜெயண்டோட பினாமி ஆக இருக்கக்கூடும் அப்படிங்கிற சந்தேகம் நம்ம தளபதி விஜய் அவர்களுக்கு இருக்கிறனால இந்த ஒரு சிக்கல் வந்து இப்போ சினிமா ஜனநாயகன் படத்துக்கு வந்து நிலவிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து அவருடைய பதிவுல வந்து அவர் வந்து போட்டிருக்காரு. இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் வந்து நம்ம தளபதி விஜய் அவர்களுக்கு வந்து ஆளுங்கட்சியினரும் அப்புறம் சினிமா இண்டஸ்ட்ரியிலிருந்தும் வந்து எழுந்துட்டு வர்றது வந்து குறிப்பிடத்தக்கது. மக்களுக்கு வந்து உண்மை தெரியும். கண்டிப்பா இதெல்லாம் வந்து ஒரு நாள் வந்து தவிடுபடி ஆகுங்கிறத வந்து நம்ம தெள்ள தெளிவா வந்து பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம ஃபிலிக்ஸ் அவர்கள், இவர் வந்து ரெட் பிக்ஸ் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் வந்து நடத்திட்டு வந்தாரு. நம்ம எல்லாம் பார்த்துருப்போம். இவர் நிறைய அரசியல் வந்து பேசுவாங்க இவங்க யூடியூப் சேனல். அது மட்டும் இல்லாமல் நிறைய எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு. அந்த வகையில இவர் வந்து இந்த கரூர் இன்சிடென்ட்டை வந்து தெளிவாக எவிடன்ஸ் வச்சு எக்ஸ்போஸ் பண்ணதுக்காக இவரையும் வந்து கைது செஞ்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் என்னமோ தான் வந்து பெயிலில் வந்து வெளியே விட்டுருந்தாங்கன்றது குறிப்பிடத்தக்கது. இவரும் அதுக்கப்புறம் வந்து நம்ம தளபதி விஜய் அவர்களுக்கும் நம்ம TVK கட்சிக்கும் சார்பாக நிறைய எவிடன்ஸ் மூலியமா வந்து உண்மைகளை வந்து மக்களுக்கு வந்து தெரிவிச்சுக்கிட்டு வராரு. இதுக்காகவே இவரை வந்து கட்டங்கட்டி நம்ம ஆளுங்கட்சி அவர்கள் வந்து ஆளுங்கட்சி தரப்பினர் வந்து பழி வாங்குறது வந்து நம்மளால தெளிவாக பார்க்க முடியுது. எது எப்படியோ உண்மை வந்து கண்டிப்பா வந்து வெளியே வரத்தான் போகுது அப்படிங்கிறது தான் வந்து எல்லாத்தோடைய எதிர்பார்ப்புமா இருக்கு. பொதுமக்களுக்கு நம்ம தளபதி விஜய் அவர்களின் மீதும் நமது TVK கட்சியின் மீதும் மிகுந்த மதிப்பும் மரியாதையும் எப்போதும் வந்து இருக்கிறதுக்கான காரணம் நம்ம தளபதி அவர்களுடைய நேர்மையும் நாணயமும் தான். அவர் வந்து யாரையும் ஏமாற்றி எந்த ஒரு இதுவும் செய்யலை. அவர் வந்து உண்மையா நம்ம மக்களுக்காக உழைக்கிறதுக்காக தான் வந்து அரசியலுக்கு வந்திருக்காருங்கிறது நம்ம மக்களின் மத்தியில ஒரு நல்ல புரிதல் இருக்கிறதுனால தான் அவங்க இன்னியுமே வந்து நம்மளுக்கு வந்து இவ்வளவு சூழ்ச்சிக்கு பின்னாலையும் நம்மளுக்கு வந்து சப்போர்ட் செஞ்சுட்டு இருக்காங்கன்றது குறிப்பிடத்தக்கது. இந்த மாதிரி நான் நிறைய நியூஸை வந்து வீடியோஸை நான் வந்து போட போகிறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் செஞ்சுக்காங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.